வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் நூற்றி பதினெட்டு. அதுக்குள்ள தாத்தா, தீரன் இல்லாம எங்கேயும் போக வேணான்னு சொல்லி இருந்தான், அதான் என்று தியா சொல்லவும், பக்கத்துல தாம்மா, போயிட்டு உடனே வந்துடலாம் என்றார் தியாவின் தந்தை. சரி, நான் சொல்லிக்கிறேன், நீ போயிட்டு வாம்மா, நம்ம ஆளுங்க தான் கூட வராங்கல்ல என்று தாத்தாவும் சொல்லவும் சரி என்றவள் அவளது தந்தையுடன் கிளம்பினாள். டேவிட் மற்றும் காட்ஸின் உதவியுடன் தியாவும் அவளது தந்தையும் அவர்களது குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பினர். சிறிது நேர பயணத்திற்கு பிறகு அவர்களது குலதெய்வ கோயிலுக்கு சென்று அங்கு அவர்களது பெயருக்கு அர்ச்சனையும் செய்தனர். திரும்பி எல்லோரும் வந்து கொண்டிருக்க அப்பொழுது வேகமாக அவர்களை நோக்கி ஒரு லாரி வரவும் சட்டென சுதாரித்த டேவிட் தன் காரை ஓரமாக ஒதுக்கியவன் அங்கிருந்த பள்ளத்திற்குள் விட்டுவிட்டான். உடனே பின்னால் வந்த காட்ஸ் ஓடிச் சென்று பள்ளத்தில் விழுந்த காரில் இருந்த தியா, அவள் தந்தை, டேவிட், லெப்ட் ஆகியோரை மீட்டனர். சிறிய அடிகளுடன் எல்லோரும் உயிர் தப்பினர். அவர்களுக்கு பின்னால் வந்த மற்றொரு வண்டியில் அவர்களை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலிற்கு சென்றனர். தாத்தாவிற்கு அழைத்த டேவிட் விவரத்தை சொல்லவும் தாத்தா பதறி அடித்து கொண்டு ஹாஸ்பிட்டலிற்கு சென்றார். தீரன் வேலையை முடித்துவிட்டு மாலை போனை எடுத்து பார்த்த தீரன், என்ன தியா இத்தனை தடவை கால் பண்ணியிருக்கா என்று யோசித்து கொண்டே அவளுக்கு அழைத்தான். அவளோ காலை ஏற்கவில்லை. என்னாச்சு என்று யோசித்த தீரன் நேராக தியாவின் ஆபீஸிற்கு சென்றான். தீரனை பார்த்த சித்து, வா தீரா என்று சொல்லவும் இருவரும் சற்று நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். சரி சித்து, எங்க தியா என்று தீரன் கேட்கவும், தியாவா, இன்னைக்கு அவங்க வரலையே என்று சித்து சொல்லவும், என்ன வரலையா என்று அதிர்ச்சியுடன் திருப்பி கேட்டான் தீரன். என்ன தீரா எப்படி கேட்கிற என்று சித்து கேட்கவும் தீரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே தனது போனை எடுத்து தாத்தாவிற்கு அழைத்தான் தீரன். தாத்தா அழைப்பை ஏற்கவும் பதற்றத்துடன், தாத்தா தியா என்று கேட்க வர, தீரா பதற்றப்படாம கேளு, தியா வெளியே போனா என்று தாத்தா சொல்ல, வெளியே வா, எங்க தாத்தா என்றான் தீரன். இல்ல தீரா, பக்கத்துல இருக்க குலதெய்வ கோயிலுக்கு போறேன்னு சொன்னாங்க அதான் என்று சொல்லவும், சரி பக்கத்துல தானே சொன்னாங்க, இன்னும் வரலையா என்று தீரன் கேட்கவும், அது வந்து என்று தாத்தா தயக்கத்துடன் இழுக்க, என்னாச்சு தாத்தா என்றான் தீரன். தீரா, நீ ஃபர்ஸ்ட் கிளம்பி நான் சொல்ற ஹாஸ்பிட்டலுக்கு வா என்று சொல்லவும், என்ன ஹாஸ்பிட்டலுக்கா என்று அதிர்ச்சியாகிவிட்டான் தீரன். தாத்தா அவனிடம் விஷயத்தை சுருக்கமாக சொல்லவும் அதற்கு மேல் அவனால் அங்கு நிற்க முடியவில்லை. சித்துவுடன் அவனும் கிளம்பி ஹாஸ்பிட்டலிற்கு விரைந்து சென்றான். தீரன் ஹாஸ்பிட்டலிற்கு வந்ததும் தியா இருக்கும் அறையை நோக்கி ஓடினான். தீரனுக்கு தியாவை பார்த்ததும் தான் அவனுக்கு உயிரே வந்தது போல் இருந்தது. அவள் அருகில் சென்ற தீரன், ஏய் என்னாச்சுரி என்று கோபமாக கேட்க தியா பயந்து கொண்டே, தீரா அது வந்து என்று ஏதோ சொல்ல வரவும், என் குழந்தைக்கு என்னாச்சு சொல்லுடி என்று தீரன் டென்ஷனாக கத்திட தியா அதிர்ச்சியுடன் தீரனை பார்த்தாள். அப்பொழுது அறைக்குள் நின்று கொண்டிருந்த தியாவின் தந்தை, மாப்ள அதெல்லாம் ஒன்னும் இல்ல என்று சொல்லி கொண்டிருக்க, நீ முதல்ல வாய மூடியா, என் பொண்டாட்டியை என்ன கேட்காம உன்னை யார் கூட்டிட்டு போக சொன்னது என்று உருமினான் தீரன். அவனது கோபத்தை பார்த்த தியா, தீரா நான் சொல்றத கொஞ்சம் கேளு என்று தியா சொல்லவும், பேசாதடி நீ, உன்கிட்ட நான் படிச்சு படிச்சு சொன்னேன்ல, நான் இல்லாம நீ எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு என்று மீண்டும் கத்தினான் தீரன். சத்தம் கேட்டு ஓடி வந்த தாத்தா, என்ன தீரா இப்படி கத்திட்டு இருக்க என்று கேட்கவும், பின்ன என்ன தாத்தா, என்ன நிலைமையில இருக்கா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கதில்ல என்று தியாவின் தந்தையை பார்த்து திட்டினான் Dheeran. Dheera please control yourself, அவளுக்கு ஒன்றும் இல்லை, சின்ன ஆக்சிடென்ட் தான், கொஞ்சம் தலையில அடிபட்டு இருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை என்று தாத்தா சொல்லவும், என் குழந்தை என்று தீரன் கேட்க, அதெல்லாம் நல்லாதான் இருக்கு தீரா, பயப்படாத என்று தாத்தா சொல்லவும் தான் தீரன் சற்று அமைதியாகி அங்கிருந்த பெட்டில் அப்படியே உட்கார்ந்தான். திரும்பி தியாவை பார்க்க அவள் முகமோ வாடி போய் இருந்தது. என்ன மன்னிச்சிருங்க, இப்படி ஆகணும்னு நினைக்கல என்று தியாவின் தந்தை சொல்லவும் அவரை திரும்பி பார்த்த தீரன், இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசின நான் கொலகாரனா மாறிடுவேன், மரியாதையா வெளியே போ என்று தீரன் திட்டவும், ப்ளீஸ் வாங்க என்று சரவணன் அவரை அங்கிருந்து அழைத்து கொண்டு வெளியே சென்றவன், பாஸ் ஏதோ கோபத்துல, நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க என்று சமாதானப்படுத்தினான். தியாவை பார்த்த தீரன், என் குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஆகி இருந்துச்சு என்று அவளை பார்த்து தன் பற்களை கடிக்கவும் தியாவிற்கு அழுகையே வந்துவிட்டது. அவளது நிலையை உணர்ந்த சித்து, தீரா விடு, அதான் ஒண்ணு இல்லல்ல என்று சொல்லி அவனது கோபத்தை குறைக்க முயன்றான். தீரா அதான் நான் ஒண்ணு இல்லைன்னு சொல்றேன்ல, வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் என்ன என்று தாத்தா சொல்லவும், ஏதாவது ஆகியிருந்தா என்றான் தீரன். தீரா போதும் விடு என்ற சித்து, சரி வீட்டுக்கு போக ரெடி பண்ண சொல்லிடலாம் வா என்று சொல்லி சரவணனை அழைத்து விவரத்தை சொல்லவும் சரி என்று கிளம்புவதற்கான வேலைகளை பார்த்தான். தீரன் வெளியே வந்ததும் தியாவின் அருகில் சென்ற சித்து, நீங்க ஒன்னும் வரி பண்ணிக்காதீங்க தியா, அவன் சும்மா கோவத்துல கத்துறான் என்று சொல்லவும் தியா எதுவும் பேசாமல் ம் என்று மட்டும் தலையை ஆட்டினாள். சற்று நேரத்தில் எல்லோரும் கிளம்பி வீட்டிற்கு சென்றனர். வீட்டிற்கு சென்ற தியா எதுவும் பேசாமல் தனது அறையிலேயே அமைதியாக இருந்தாள். அவளை பார்த்த தீரன், நீ சாப்பிட்டியா இல்லையா என்று கேட்க ம் என்று மட்டும் தலையாட்டினாள் தியா. டேப்லெட் போட்டியா என்று கேட்க அதற்கும் ம் என்று மட்டும் தியா பதில் சொல்ல, எல்லாத்துக்கும் ம் மட்டும்தான் போடுவியா என்று சற்று கோபமாகவே கேட்டான் தீரன். தியா அவனை நிமிர்ந்து பார்க்கவும் என்ன என்று தீரன் கேட்க ஒன்றுமில்லை என்று தலையாட்டி விட்டு மீண்டும் தியா குனிந்து கொள்ளவும், சொல்லுடி அதான் ஏதோ கேட்க நினைக்கிறேன்னு தெரியுதே என்று தீரன் கேட்க, அது வந்து என்றவள் பயத்தில் எச்சிலை விழுங்கியவாறு இதை கேட்டே ஆக வேண்டும் என்று உறுதியுடன் பேச ஆரம்பித்தாள். ஏன் தீரா, ஆக்சிடென்ட் ஆகி நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கப்போ குழந்தைக்கு என்னாச்சுன்னு கேட்டியே, எனக்கு என்னாச்சுன்னு கேட்டியா என்று தியா கேட்கவும், அதான் நீ நல்லா உட்கார்ந்துட்டு இருந்தல்ல என்று தீரன் சொல்ல தியாவிற்கு மேலும் கஷ்டமாக இருந்தது. அவனது பதிலை கேட்ட தியாவிற்கு அழுகையாக வந்தது. அவளது மனநிலையை புரியாத தீரன், இங்க பாரு, எனக்கு என் குழந்தை ரொம்ப முக்கியம், நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும் என்று சொல்லவும் சரி என்று அதோடு தன் பேச்சை முடித்து கொண்டவள் படுக்கைக்கு சென்று படுத்து கொண்டாள். தீரனுக்கு தன் மீதிருந்த காதல் குறைந்து விட்டதோ என்று நினைத்தவளுக்கு அழுகையாக வந்தது. தீரனுக்கோ சாது சொன்னதிலிருந்து எங்கே தன் குழந்தையை இழந்து விடுவோமோ என்ற பயத்தில் இருந்தவனுக்கு என்ன பேசுகிறோம் என்றே தெரியவில்லை. அவன் இருந்த மனநிலையில் தியாவை காயப்படுத்துவது கூட புரியவில்லை. அன்றிரவு தீரனுக்கு சரியாக தூக்கமே வரவில்லை. நேராக தனது பாருக்கு சென்றவன் அங்கேயே குடித்துவிட்டு உறங்கியும் விட்டான். காலையில் எழுந்த தியா அங்கு தீரன் இல்லாததை பார்த்தவள் நேற்று அவன் பேசியதையே நினைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். தீரன் போதை கலைந்து எழுந்து தனது அறைக்கு வரவும் அவனை பார்த்த தியா அவனிடம் எதுவும் பேசாமல் எழுந்து குளிக்கச் சென்று விட தீரன் எதுவும் பேசாமல் வந்து அமைதியாக உட்கார்ந்திருந்தான். தன் தலையை துவட்டியபடியே தியா வரவும் அவளை பார்த்தவன், இப்போ உனக்கு உடம்பு எப்படி இருக்கு என்று கேட்க, ம் என்று மட்டும் தலையாட்டியவள் அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். எங்க போற என்று தீரன் கேட்கவும், ஆபீஸ்க்கு என்று தியா சொல்ல, இப்ப நீ ஆபீஸ்க்கு போயே ஆகணுமா என்று தீரன் கேட்கவும், ஆமா போகணும் என்றாள். தீரனுக்கு கோபம் வரவும் எழுந்து அவளிடம் சென்றவன், ஏய் உனக்கு என்னடி பிரச்சனை, மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்க என்று தீரன் கேட்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தீரா, உனக்கு தான் ஏதோ பிரச்சனை என்றாள் தியா. சரி எனக்கு தான் பிரச்சனை, இப்ப நீ எதுக்கு ஆஃபீஸ்க்கு போகணும் என்று தீரன் கேட்கவும், போகணும் அவ்வளோதான் என்றாள் தியா. அவளது பதில் தீரனுக்கு எரிச்சலை உண்டாக்க, ஏய் இப்ப என்னடி பண்ணணும் உனக்கு என்று தீரன் கோபமாக அவளது தலைமுடியை கொத்தாக பிடிக்கவும், ஆ வலிக்குது தீரா விடு என்று தியா வலியில் கத்தினாள். ஏண்டி இப்படி என்ன டார்ச்சர் பண்ற என்று தீரன் கேட்கவும், யாரு நானா, நீ தான் என்னை இப்போ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க என்று தியா அழுது கொண்டே சொல்லவும் தீரனுக்கு அவள் கண்ணீரை பார்த்ததும் மனம் பதறிவிட்டது. அவளது முடியிலிருந்து கையை எடுத்தவன். இதோட இந்த எபிசோட் முடியுது.
நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.